அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள், பௌர்ணமி. பௌர்ணமி திதி பகல் 2:31 மணி வரை, பிறகு பிரதமை. ரோஹிணி நட்சத்திரம் அதிகாலை 4:26 மணி வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 3:15 தொடக்கம் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று பௌர்ணமி பஞ்சராத்திர தீபம். சர்வதேச தேயிலை தினம். இன்றைய நன்னாளில் கிணறு, குளம், போர்வெல் அமைக்க, புதிய பொறுப்பினை ஏற்க, ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட மன நிம்மதியும் செல்வ வளமும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.